இது கதையோசை Deepika Arun வழங்கும்
அமரர் கல்கியின் தேர்ந்தெடுத்த சிறுகதைகள்.
இது கதையோசை Deepika Arun வழங்கும்.
பித்தளை ஒட்டியாணம். எழுதியவர் Amarar Kalki. அத்தியாயம் 1. தங்கம்மாள் நடுநிசியில் திடுக்கென்று கண் விழித்துக் கொண்டாள். கதவு திறக்கும் ஓசையைப் போல் கேட்டது. படுத்தபடியே நிமிர்ந்து பார்த்தாள். சௌந்தரம் கதவை திறந்து கொண்டிருந்தான். வெளியே சென்று மெதுவாய் கதவை சாத்தினான். மாடிப்படிகளில் அவன் இறங்கிச் செல்லும் சப்தம் கேட்டது. சற்று நேரத்துக்கெல்லாம் அவன் கீழே ஆபீஸ் அறையை திறந்தான். உள்ளே போய் விளக்கு போட்டுக் கொண்டான். தங்கத்துக்கு இருதயம் பதை பதைத்துக் கொண்டிருந்தது. இந்த பாதி நிசியில் இவர் எங்கே எதற்காக இறங்கிப் போகிறார்? ஆபீஸ் அறையில் இப்போது என்ன செய்கிறார்? இவ்வளவு ரகசியம் என்ன? தான் எழுந்திருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே ஓசைப்படாமல் அவ்வளவு ஜாக்கிரதையாய் கதவை திறந்து கொண்டு நிதானமாய் நடந்து போனார். இதெல்லாம் எதற்காக? தன்னிடம் என்னத்தை ஒளிப்பதற்கு முயல்கிறார்? சென்ற 5-6 நாளாகவே சௌந்தரம் ஒரு மாதிரியாய் இருப்பது பற்றி தங்கத்தின் உள்ளம் ரொம்பவும் சஞ்சலப்பட்டுக் கொண்டிருந்தது. அவர் பழைய மனுஷராகவே இல்லை, அடியோடு மாறிப் போய்விட்டார். எப்போதும் சிரிப்பும் விளையாட்டுமாய் இருப்பவருடைய முகத்தில் 5-6 நாளாய் மலர்ச்சி என்பதையே காணவில்லை. சுய ஞாபகமே கிடையாது. என்ன சாப்பிடுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பது கூட நினைவிருப்பதில்லை. ராத்திரியில் சரியாக தூங்குவதும் இல்லை. புரளுகிறார், பிதற்றுகிறார். தூங்கும்போது உடம்பு திடீரென்று நடுங்குகிறது. கேட்டால் சொல்ல மாட்டேன் என்கிறார். ஒன்றுமே இல்லை என்று சாதிக்கிறார். பொய் பொய் பொய். ஒன்றுமே இல்லாததற்கா இவ்வளவு கவலை, இவ்வளவு குழப்பம், இவ்வளவு மெய்மறதி? என்னமோ சமாச்சாரம் இருக்கிறது, சந்தேகமில்லை. அது என்னவாயிருக்கும்? தங்கம் போன மாதத்தில் பார்த்திருந்த ஒரு தமிழ் டாக்கி ஞாபகம் வந்தது. அதில் கதாநாயகன் ஒரு தாசியின் மோக வலையில் வீழ்ந்து விடுகிறான். அது முதல் அவனுடைய நடை உடை பாவனைகளில் மாறுதல் ஏற்பட்டு விடுகிறது. அடிக்கடி மெய்மறதி உண்டாகிறது. மனைவியிடம் ஒன்றுமில்லை என்றுதான் அவனும் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அப்படி ஏதாவது இருக்குமோ என்று தங்கம் ஒரு நிமிஷம் எண்ணிய போது அவளுக்கு உயிரே போய்விடும் போல் இருந்தது. சிச்சி, ஒரு நாளும் இராது. 10 நாளைக்கு முன்புதானே அவர் என்னிடம் வைத்திருக்கும் அளவிலாத அன்பை ருசுப்படுத்தினார். தங்க ஒட்டியாணம் போட்டுக்கொள்ள எனக்கு என்ன யோகியதை இருக்கிறது? இத்தனை நாளும் எனக்கு தெரியாமல் பணம் சேர்த்து வைத்திருந்து பிறந்த நாள் பரிசாக அளித்தாரே என்று எண்ணி ஒரு நாளும் அவர் தனக்கு துரோகம் செய்ய மாட்டார் என்று தீர்மானித்தாள். ஆனால் வேறு என்னதான் இருக்கும்? ஆபீஸ் அறையில் அவர் என்ன செய்கிறார் என்று பார்க்க அவளுக்கு ஆவல் உண்டாயிற்று. எப்படியும் இன்று ராத்திரி உண்மையை தெரிந்து கொண்டு விட வேண்டும். மனதில் இந்த பாரத்துடன் இனிமேல் தூங்க முடியாது. தங்கம் எழுந்திருந்தாள். அடிமேல் அடி வைத்து கீழே இறங்கிச் சென்றாள். ஜன்னல் வழியாக ஆபீஸ் அறைக்குள் பார்த்தாள். சௌந்தரம் மேஜை மேல் காகிதம் வைத்துக் கொண்டு ஏதோ எழுதிக் கொண்டிருந்தான். சற்று நேரம் தங்கம் சும்மா நின்று பார்த்துக் கொண்டிருந்தாள். சௌந்தரம் எழுதி
Sample complete. Ready to continue?